அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் கன்னியிலிருந்து துலாத்துக்கு போறதுக்கு பேர் தான் ஐப்பசி மாத பலன்கள். ஸோ சூரிய பகவான் துலாத்துல இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் துலாத்துல இருப்பார். புதன் பகவான் துலாத்துல இருப்பார். ராசிக்கு, அதாவது துலாத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் ராகு பகவான் இருப்பார். அதே மாதிரி மீன வீட்டில் சனி பகவான் இருக்கார். குருவானவர் ராசிக்கு, அதாவது துலாத்துக்கு ஒன்பதாம் இடமான ராசின்னு சொல்லும்போது துலாம், துலாம் வச்சுதான் மையப்படுத்தி தான் இந்த ஐப்பசி மாச பலன்களே நடக்குது. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனானவர் நீச்சம் பெறுகிறார். எங்க? கன்னியில. இது இப்போதைக்கு இருக்கிற அமைப்பு. இதே கிரகமானது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலேயே குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வரார், உச்ச நிலையில வர்றார். அப்ப அது மாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குரு பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியில பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானார் ஐப்பசி 16ஆம் தேதி துலாத்துக்கு ஆட்சி பலம் அடைவார். ஐப்பசி 11ஆம் தேதியே செவ்வாய் பகவானானவர் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். அதே மாதிரி ஐப்பசி 7ஆம் தேதியே புதன் பகவானும் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். சோ இப்படி மாறுதல் நடக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, அரசு சம்பந்தப்பட்ட நிலைகள் கண்டிப்பா ஏதாவது வீழ்ச்சியை தரும். குறிப்பா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்லாட்டி அதுக்கு இராணுவம் ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போர் பழத்தம் உருவாக போகுது, சண்டை வரப்போகுது, இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சத்திலே இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதும் அரசாங்கமே ஏதோ வாலண்டியரா போய் எதுலயோ மாற்றம் மாதிரி, குறிப்பா ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. காரணம் என்ன, செவ்வாய் ஆட்சி பலத்துல விருட்சகத்துல இருக்கும் போதுல போர் சூழல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தான் உருவாக்கி தருவாருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதும் அந்த ஆட்சி பலத்துல இருக்க செவ்வாயை குரு பார்க்கறதும் போரில் வெற்றி பெற்றேன், போரில் வெற்றி பெற்றேன். அப்ப என்ன, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிச்சு சரி அப்படின்னு சரண்டர், அதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சரண்டர் ஆகிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொடுத்து எல்லாம் சமாதானத்துக்கு ஏற்பாடு கொண்டு வருவாங்க. அதுக்காக சண்டை போடுவாங்க, சமாதானத்துக்கு கொண்டு வர மாதிரி சண்டை நடக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி செக்டாரை பொறுத்தவரையும் ஐப்பசி 16க்கு பின் வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை இழந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஏற்றம் சார்ந்த இறக்கு நடக்கும் நிச்சயம். ஏன்னா சுக்கிரன் தானே, சுக்கிரனும் குருவும் ஆட்சி பலம் பெறும்போதுல உச்ச பலம் பெறும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? சோ இதெல்லாம் உலக ரீதியா, வர்த்தக ரீதியா. இப்ப 12 ராசிகளுக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் நீச்சமாகிறார்.
ராசியாதிபதி வக்ரமா இருக்கார், ராசியில ராகு இருக்கார். ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு இல்ல உங்கள் தந்தை இருவரில் யாருக்கோ ஒருத்தருக்கு கடுமையா பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுக்கிரன் அந்த ஐப்பசி 16ஆம் தேதி வரையும் சுக்கிரன் இந்த பக்கம் வர்ற வரையும் கொஞ்சம் செலவீனங்கள் அதிகமா இருக்கும். அந்த செலவீனங்கள் அதிகமா இருக்கிற இதுவும் இல்லாம வீட்டுக்குள்ளே நிறைய சண்டை வருது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்குல்ல, உங்க வாயாலே நிறைய சண்டை வரும். ஸோ தந்தைக்கு உடல்நல பாதிப்பு இல்லை உங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏதோ ஒண்ணு நடக்கணும். அதே மாதிரி உங்க வாயாலே நிறைய பிரச்சனை வரணும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை, பின்னல் பிளங்கள் இதெல்லாம் நடக்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் இந்த ஐப்பசி மாசத்துல ஃபுல்லாவே நடக்காது. அந்த சுக்கிரன் இங்கிட்டு வர்ற வரையும் நடக்கும். 16 நாள். 16 நாளுங்கும் போதுல ஐப்பசி 1, 2ஆம் தேதி தீபாவளி, தீபாவளியில இருந்து 7 நாளைக்கு சஷ்டி அப்படின்னு அப்ப அந்த கோயிலுக்கு போற காலகட்டங்கள்னு வச்சுக்கோங்க. இதோட முக்கியமான விஷயம், குரு ராசிக்கு 6ல வரார் அப்படிங்கும் போதுல என்ன ஆகும்? தேவையில்லாம போய் எல்லாரையும் வம்பிழுத்துட்டு வந்துருவீங்க. நியாயம் பேசுறேங்கிற பேர்ல உங்களை யாருமே நியாயம் பேச கூப்பிடல, நீங்களா நியாயம் பேசுறேங்கிற பேர்ல போய் வம்பிழுத்துட்டு வந்துடுவீங்க. இத்தனை நாள் உங்கள் கும்பராசிக்கு நான் அற்புதமான பலன்கள் தான் சொன்னேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனா இப்ப கொஞ்சம் பெரிய ஆளா இருந்ததெல்லாம் போதும், கொஞ்சம் பின்வாங்கி உங்களை தாண்டி பெரிய ஆளாகணும்னு யாராவது முன்னாடி வந்து நிப்பேம்பாங்க, அவங்களெல்லாம் வழி விட்டுருங்க. வழி நான் பெரிய ஆள் ஆகிறேன்னு சொல்லுவாங்க, நம்மளே பெரிய ஆளா இருந்தா எப்படி? நான் அடுத்தது பெரிய ஆள் ஆகிறேன்னு ஒருத்தர் சொல்றாரா, போங்க சார் நீங்க போய் பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். அவங்களுக்கு போட்டியா நம்ம நின்று நம்ம ஏதாவது நியாயம் பேசுறேங்கிற பேர்ல போய் மாட்டிக்கிட்டு யாருக்கு அவஸ்தை யாருக்கு அசிங்கம், நமக்கு தானே. ஸோ பின்னாடி வர்றவங்கள முன்னாடி விட்டு பழகுங்க. இதுதான் உங்களுக்கு இந்த ஒரு குரு வக்ரம் முடிகிற வரையுமே இதுதான் உங்களுக்கு. குறிப்பா ஐப்பசி 16 தேதி வரை பின்னாடி யாராவது வராங்களா, நல்லா நீ முன்னாடி போப்பா நான் பொறுமையா வந்துக்கிறேன் அப்படின்னு விட்டு கொடுத்து போயிருங்க. அது மரியாதையை கொடுத்துருவோம் உங்களுக்கு. இல்ல நான் உன்னோட சரிக்கு சமமா போட்டிக்கு நிற்பேன் அப்படின்னீங்கன்னா அதை அவங்களுக்கு மரியாதையை கொடுத்துரும், உங்களுக்கு அசிங்கத்தை கொடுத்துரும். ராகுவோட ஆட்டம் இந்த நேரத்துல ஜெயிக்காது. காரணம் என்ன, சூரியன் வந்து நீச்சமாகிறது பிளஸ் தான். குரு ராசிக்கு யாருல வந்துட்டாரு, இத்தனை நாள் குரு ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, ராகுவை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப ராகு வந்து இந்த பக்கம் வந்துருச்சு, குரு வந்து இந்த பக்கம் வந்துருச்சு அப்படிங்கும்போது என்ன ஆகும், ராகு பண்ற தவறுகள் அனைத்தும் வெளியில வரும். இவன் தப்பானவையா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சூரியனால எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது இப்போதைக்கு, அதை வேணா ஒத்துக்கிறேன். ஆனா அந்த சூரியன் எதிர்த்து கேள்வி கேட்கிற வாரம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் செவ்வாயோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கண்டமணி கேள்வி கேட்பாங்க. சோ இப்ப என்னால முடியும்னு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரேடியா மாட்டிக்காதீங்க. இது யாருக்கு ரொம்ப பாதிக்கும்னா, அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்க, தவறான வழியில பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அமைப்பு ரொம்ப கடுமையா பாதிக்கும்.
சூரியன் நீச்சம், ராகு ராசியில, குரு 6ல. ஸோ அந்த கரெக்டா மாட்டும், கரப்டட் ஆபீசர்ஸ்லாம் மாட்டுவாங்கல்ல, அது இப்போதான். அதே மாதிரி கான்ட்ராக்டர்ஸ்லாம் தப்பு தப்பா ஃபைல் பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் இப்ப மாட்டுவாங்க. கான்ட்ராக்டர்ஸா இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்ல கரப்டட் ஆஃபீஸர்ஸா இருக்கிறவங்க, அதே மாதிரி அரசியல் தலைவர்களாக இருப்பவங்க, கொஞ்சம் கரப்டடா இருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல செமையா லாக் ஆவாங்க. சூரியன் நீச்சமாகுது. ஏன்னா அவங்கெல்லாம் அரசு தொடர்போட இருக்கவங்க. சூரியன் நீச்சமாயிரும், ராகு கார்ல குரு உச்சமாயிருச்சு. ஸோ நீ மரியாதை, நீ எதை தேடி போனியோ அதை வச்சு உன்னை அடிக்கிறேன்டா அப்படின்றோம். சனியும் வக்ரமாயிட்டாரு. ஸோ எல்லாமே உங்களுக்கு சாதகம். இத்தனை நாள் சாதகமா இருந்துச்சு, பெர்ஃபெக்டா இருந்துச்சு. சனி வக்ரமாவே இருந்தாலும் குரு 5ல இருக்கிறதே உங்களுக்கு பிளஸ். சூரியன் நீச்சமாக 8லயே இருந்தாலும் அது உங்களுக்கு பிளஸ் தான். ஆனா இப்ப நீச்சமாகிறது மைனஸ். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையாகவும் என்னன்னு சொல்ல போனா, யாராவது முன்னாடி வர்றேன்னு சொன்னா முன்னாடி விட்டு வேடிக்கை பாருங்க, அதுதான் நல்லது இந்த காலகட்டத்தில். நமக்கும் ஒரு காலம் வரும்னு நினைச்சிட்டு கொஞ்ச நாள் அமைதியா இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு ஒற்றுமையை குறையும், தந்தை மகன் உறவு பாதிக்கப்படும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட குழந்தைகள் இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க, எது தெரிந்து பேசுவாங்க. ஒண்ணு அவங்க பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி எது தெரிஞ்சு பேசுவாங்க, இல்லாட்டி நான் இப்படி போனதுக்கு காரணமே நீதாயா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஸோ ரெண்டுமே எது தெரிஞ்சு பேசுறதுதான். இந்த எக்ஸ்ட்ரீம்ல போய் பேசுவாங்களா, இந்த எக்ஸ்ட்ரீம்ல போய் பேசுவாங்களான்னு தெரியாது. குழந்தைகள் படிப்பு இந்த மாதிரி லைன்ல போனவங்களா இருந்தா, அந்த மரியாதை சம்பந்தப்பட்ட அமைப்புல போனவங்கள சிம்பிளா சொல்றேன், பெண் பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் இப்படி போகலாம். பெண் பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் அவங்க புத்திசாலிங்க, நான் வளர்ந்துட்டேன் என்னை என்னமோ நீ கண்டிக்காத அப்படிம்பாங்க. ஆண் பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில், உங்களோட குழந்தை ஆண் குழந்தையா இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தை என்ன ஆகும்? நான் இப்படி போனதுக்கு காரணமே நீதாயா அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான நேரம் உங்களுக்கு. குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப அமைதியா இருங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி தந்தை விஷயத்துல ரொம்ப அமைதியா இருங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். மனைவியுமே அதிகப்படியான செலவுகளை இழுத்து வைப்பாங்க, தேவையில்லாத எக்ஸ்பென்ஸ் பண்ணுவாங்க. எது வேணாலும் நடக்கட்டும் வேடிக்கை பாருங்க. ஸோ இந்த காலகட்டம் நீங்கள் ஓட வேண்டிய காலகட்டம் இல்லை. உட்கார்ந்து இப்ப தியேட்டருக்கு போறோம், தியேட்டருக்கு போய் நம்ம இங்க என்ன பண்ணுவோம், ஊயின்னு கத்தி இருந்தா படம் பார்க்க முடியுமா? உங்களால மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் தான். ஸோ நீங்க இந்த நேரத்துல ஆய் ஊயின்னு கத்திக்கிட்டு இருக்காம வேடிக்கை பார்க்க போறோம். படத்துல ஹீரோ என்ன பண்றாரு, ஹீரோயின் என்ன பண்றாருன்னு நம்ம வேடிக்கை தான் பார்க்க போறோம் இந்த நேரத்துல. அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் யாருன்னா உங்க பசங்க, உங்க அப்பா அம்மா, உங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு வேடிக்கை பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. இல்ல நான் முன்னோக்கி வருவேன், முன்னாடி வந்து எல்லாரையும் நிர்வாகம் பார்ப்பேன், சரி செய்வேன், இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கே பாதிப்பாயிரும். சரிங்களா? இது குடும்ப ரீதியா.
தொழில் ரீதியா உங்களுக்கு வருமானத்தை முடக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வராது. காரணம் என்ன, செவ்வாய் ஆட்சி பலத்துல வந்துட்டாரு. அந்த ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயை குரு பார்க்கிறாரு. ஸோ யாராவது ஒருத்தர் தூக்கி விட்டுருவாங்க. தொழில் ரீதியா ஒரு பாதிப்பும் இல்லை, பொருளாதார ரீதியா எந்த பாதிப்பும் இல்லை. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கலகம் உருவாகும். நான் பெரியவன் நீ பெரியவங்கிற சண்டை வரும். நீங்க இப்ப யாராவது பெரியவன் சொன்னா விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது நல்லது. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு ராசியில இருக்கிறார். ராசிக்கு 6ல குரு உச்சமாகிறார், 9ல சூரியன் நீச்சமாகிறார். ஸோ அப்பாவை அடிச்சு உட்கார வைக்கிறார் நீங்க தான் இந்த நேரத்துல. ஸோ அப்பா கிட்ட கொஞ்சம் அமைதியாவே விட்டு கொடுத்து போங்க. ஐப்பசி 16ஆம் தேதிக்கு அப்புறம் அப்பாவே உங்களை திருப்பி தூக்கி போட்டு மிதிப்பார். அவர் எவ்வளவு வயசானவராக இருந்தாலும் சரி, இல்ல அந்த மாதிரி சூழ்நிலை வீட்டுல உருவாகும். காரணம் என்ன, சுக்கிரன் இப்ப நீச்ச பலத்துல இருக்கும். ஆரம்பத்துல ஐப்பசி ஆரம்பிக்கும் போது சூரியன் நீச்ச பலமாகுது, 7ஆம் அதிபதி நீச்சமாகிறார், 9ஆம் அதிபதி நீச்சமாகிறார், 4ஆம் அதிபதி நீச்சமாகிறார். ஸோ தாய் தந்தை மனைவி இவங்கெல்லாம் நீச்சம் ஆயிட்டாங்க. தாய் தந்தை மனைவி, தாய் தம்பி தந்தை நண்பர்கள் இவங்கெல்லாம் நீச்சம் ஆயிட்டாங்க. இவங்கெல்லாம் உங்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையோ, சுக்கிரன் ஐப்பசி 16ஆம் தேதிக்கு அப்புறம் இங்கிட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் என்னாரு, தாய் தந்தை பலமாயிட்டாங்க, உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறது ரெடி ஆயிருவாங்க. இந்த தூக்கி போட்டு மிதிக்கிறது ரெடி ஆவாங்க. இந்த அமைப்பை நான் ஏன் சொல்றேன்னா, குரு ராசிக்கு யாருல வந்துட்டாரு. உங்களுக்கு எல்லாமே கரெக்டடா இருந்தாதான் பிடிக்கும். மேல இருக்கிறது கீழே இருக்கணும், கீழே இருக்கிறது மேல இருக்கணும், எல்லாமே அலங்கோலமா இருந்தாதான் உங்களுக்கு பிடிக்கும். அதாவது ஷார்ட் டைம்ல பெரிய ஆளாகணும், குறுக்கு வழியில போகணும், இதுதான் உங்களுக்கு இயல்பாவே பிடிக்கும். ஸோ குரு ராசிக்கு குரு அதுக்கு சப்போர்ட்டா 5லயோ 7லயோ 9லயோ இருந்தா பிரச்சனை இல்லை, உங்க ராசியை பார்த்துருவாரு, அதனால அந்த பாதிப்பு இருக்காது. இப்ப 6க்கு போயிட்டாரு. 6க்கு போயிட்டாருன்னா உங்க ராசியை யாரும் பார்க்கல, மரியாதை இருக்காது, கௌரவம் இருக்காது. நம்ம பண்ற தப்புகள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒருத்தன் எங்க இருந்துதான் வருவான், எங்க இருந்துதான் வண்டியை எனக்கு மட்டும் அப்படி. இந்த வடிவேல் கூட ஒரு காமெடி இருக்குங்க, அது மேஜிக் காமெடி மாதிரி இருக்கும். எனக்காண்டியே உங்க அப்பா அம்மா உன்னை பெத்து போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாரு. அது நல்லா இருக்கும். அந்த காமெடி மாதிரி தான் இருக்கும். எங்க இருந்து வந்து நம்மளை கண்டுபிடிப்பாங்கன்னே தெரியாது. என்னைக்கோ பண்ண தப்புக்கெல்லாம் இன்னைக்கு தண்டனை அனுபவிப்பீங்க. ஸோ கொஞ்சம் நிதானமா அம்மா அப்பா மனைவி மக்கள் நண்பர்கள் இவங்கெல்லாம் அனுசரிக்க கத்துக்கங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கிறதே உங்க குழந்தைகள் மட்டும்தான். உங்க குழந்தைகள், உங்க காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆழ்மன எண்ணங்கள், சகோதர சகோதரிகள் இவங்க சப்போர்ட்டா இருப்பாங்க. பெரியவங்களா உங்களுக்கு உபதேசம் பண்ற லெவல்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த நேரத்துல எதிரியா இருப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி உச்சமாகிற ராசிக்கு 6ல இருக்கார். ஸோ அப்படிங்கும்போது என்ன ஆகும், பணிச்சுமை அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எக்ஸஸ் ஒர்க்குன்னு இருக்கும். அதாவது அதிகப்படியான வேலைகள் பார்ப்பதனால் உடல்நல பாதிப்பு ஏற்படுறது. உடல்நல பாதிப்பு தானே உனக்கு தெரியும் அப்படின்னு இல்ல, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். வேலை, அதாவது இந்த வேலை உனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீ இதையும் சேர்த்து பாருங்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவீங்க. ரொம்ப நேர்மையா இருக்கிறதுனால வர்ற அவஸ்தைகள் எல்லாம் பார்ப்பீங்க. ஆனா தப்பாயிராது. சுக்கிரன் இந்த பக்கம் ராசிக்கு 9க்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே மாறும், தலைகீழா மாறும். லைஃபே சூப்பரா இருக்கும், வருமானத்தை கொடுக்கும். உழைச்சதுக்கு வர இது அது என்னமோ சொல்லுவாங்களே, சேலரி இன்க்ரிமெண்ட், அது கிடைக்கும். வருமானம் தான் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா சூரியன் நீச்சமாகறதுனால உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு, சேலரி இன்க்ரிமெண்ட் நிச்சயம் உண்டு அப்படிங்க. சீனியாரிட்டி கொடுக்க மாட்டாங்க, ஆனா இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி டெம்பரரி போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாவே இருங்க வேலை வாய்ப்புல. ஏன்னா உங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற நேரமும் இதுதான். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க இந்த காலகட்டத்துல. இந்த காலகட்டம் யாருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. காரணம் என்ன, ராசியில ராகு வர்றாரு, 6ல குரு போறாரு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு கூட செவ்வாய் ஆட்சி பலமா இருக்கிறனால தான் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதுவுமே உங்க சீனியர் ஆபீசர் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது உங்களை குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாரு. காவல்துறையில இருக்கிறவங்க கூட சீனியர் ஆபீசர் உங்களை குத்தி காமிப்பாரு, இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாரு. மூணே ஃபீல்டு தான். ஒண்ணு வக்கீல், இன்னொன்னு இது வெளிநாடு, இன்னொன்னு மருத்துவம். இல்லாட்டி ஜெயிலுக்குள்ள இருக்கிற போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு நல்லா இருக்கும். ஜெயிலுக்குள்ள அந்த கிரிமினல்ஸா இருப்பாங்கல்ல, அவங்களோட எந்நேரமும் டச்ல இருக்கிற கிரிமினல்ஸோட டச்ல இருக்கிற போலீஸ் ஆபீசருக்கு எதுவும் பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். காரணம் என்ன, அவங்க பாதிக்கிறவங்களோட சேர்ந்து சுத்துறதுனால அவங்களோட நேம் அதுல கெட்டு போச்சு. சார் அவன் அப்படித்தான் அப்படின்ட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. மத்த எல்லாருக்குமே கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா வாத்தியார்களாக இருப்பவர்கள் சுக்கிர நீச்சமாய் சனியோட தொடர்பு கொள்றதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இதனால போக்சோ இந்த மாதிரி சட்டத்துக்குள்ளெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாருக்குமே விதி விலக்கு தான். அந்த பேரு வெளியில வரும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்ன, குரு 6ல உச்சம், சனி வக்ரம், சனி வக்ரமாயி சுக்கிரனோட தொடர்பு கொள்ளுது, நீச்ச சுக்கிரனோட தொடர்பு. அப்படிங்கும்போது நீங்க தவறே செய்யாட்டியும் தப்பு பண்ணீங்கிற காலகட்டம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா அனுசரிச்சு போங்க. சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.